நம்ம ஊரில் நாடகம் வச்சுருக்குறாங்க இந்த வருஷம்.
சரி, என்ன நாடகம் வச்சுருக்காங்கன்னு தெரியலையே.
யாரோ எசோட நாடகமா.
ம்.
எசவட நாடகமா?
ஆ
எசவடம்னு ஒரு நாடகமா?
ம் எசவடத்துலேயே நிறையா இருக்குது.
என்ன எசவடம்?
என்ன வேணாலும் பண்ணலாம். எசவடம்ங்கிறதுல என்னத்தை வேணாலும் பண்ணலாம்.
எசவடம்.
இது என்ன புதுசா இருக்குது எசவடம்ங்கிறது? இது வரைக்கும் ஏதோ பொன்னர் சங்கர் நாடகம், வள்ளி திருமண நாடகம், இந்த மாதிரி காத்தவராய நாடகம் தான் கேள்விப்பட்டிருக்கிறோம்.
இல்லை, எசவட நாடகம் இருக்கு.
எசவடம்னு ஒரு நாடகமாங்க சித்தி?
எசவடம்னு ஒரு நாடகம் இல்லை, எசவட நாடகம்.
எசவட நாடகமா? ரெண்டு பேரும் என்னமோ இப்படி மாத்தி மாத்தி எசவடம் எசவடம்னா எசவடம்னா என்னன்னு சொல்றது?
ம்.
அது என்ன கதை?
அதில் ஒரு கதை இருக்கும்.
ஆஹ்
கதை இல்லாத எப்படி அதெல்லாம் வரும்?
அதான் அது என்ன கதைன்னு கேட்டேன்.
அதை வெளி உலகத்துக்கு சொல்லப்படாது. போய் பாரு, அது உங்களோட கதை என்னென்னு வருதுன்னு.
ஏன் கதை தான் அதுல போடுறாங்களாக்கா?
உங்க கதை தான் வரும்.
ஆமாம், உன் கதையத்தான் அதில் போடுறாங்க.
ஓஹோ, ஏன் நீங்க முதல்லயே போய் பரப்பிட்டீங்களாக்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டே?
ஆ.
பரப்புல நான் உன் உண்மை சொல்கிறேன், உன் கதை தான் வரும்.
ஆ
போய் பாரு எப்படின்னு.
ம்
எசவடம்னா என்னன்னு அதில் போய் பார்த்தா தான் தெரியும்.
இங்க இருந்து நான் நாளைக்கு விடிய விடிய போய் உட்கார்ந்து முடிச்சிருந்துட்டு பாத்துட்டு வந்து சொல்லணுமா? ஏன் முன்னாடி கதை நீங்க சொல்ல மாட்டீங்களா?
நாடகம் பா அது இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடும். நாடகத்தை பார்த்தா தான் அது என்ன எசவடம்னா
ம் பார்த்தா தான் தெரியும்.
சரி, எசவடம்னா என்ன?
என்ன.
எசவடம்னா என்ன கதை?
எசவடம்னா கதையெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஆ
இப்போ நம்மளுக்கு உடம்பு சரியில்லாத போகுது, இன்னும் ஏதாவது ஒரு காரியம் நடக்கணும், இல்லைன்னா யாரையாலும் இந்த விலையில இந்த மாதிரி பண்ணிடணும் அப்படின்னு நீ சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு வந்துட்டீன்னா, நான் நான் அப்படிலாம் நீ நடத்து, நான் உனக்கு இந்த அடுத்த வருஷம் எச நாடகம் நடத்தி போடுறேன்.
ம் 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 ஓ, வேண்டுதல் வைக்கிறது சாமி கிட்ட.
வேண்டுதல். ஆமாம்,
ஆ.
அந்த வேண்டுதல் நடந்துட்டுனா அதுக்கு பரிகாரமா வந்து நாடகம் வைக்கிறது.
நாடகத்தை வச்சிடுறது.
ஆமாம்.
வேலையோட நாடகம் வைக்கிறது.
நாடகத்தை வச்ச அதுக்கு பேர் எசவட நாடகம்.
இது இது வேண்டுதலுக்காக நாடகம் வைக்கிறாங்கன்னு சொன்னா தீந்துது.
ஆமாம்,
நாடகத்து பேரே எசவடா எசவடன்னு இப்ப ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தீங்களா இல்லையா?
இந்த எசவட நாடகம் நடத்துறது.
இன்னமும் விட மாட்டேங்கிறீங்க, அதே எசவடத்துலதான் உட்கார்ந்துருக்கிறீங்க. உங்க ரெண்டு பேருக்கு வேற வேலையே இல்ல.
வேலை இல்லாதனால இப்போ இங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருந்திருக்கிறா.
சரி சரி சரி,
வேலை இருந்தால் அப்புறம் காடு காடு அலைஞ்சிக்கிட்டு இருப்போம்ல இல்லையா?
உங்ககிட்ட கேட்ட நேரத்துக்கு நான் போய் அங்கேயே கேட்டு வந்திருந்தா உங்களை விட நல்லா சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க.
சரி, போய் அப்படியே பொடு பொடுன்னு நடந்து போய் கேட்டு வா.
மவராசியாக போயிட்டு வா சார், போ, பொடி நடையாக போயிட்டு வா.
சரி, ஏதாவது பணம் இது கொடுத்தீங்கன்னா ஏதாவது முட்டாய் இது வாங்கி தின்னுட்டு அப்படியே பார்த்துட்டு வருவேன். சும்மா எப்படி பாக்குறதே?
என்னத்தா வா, நான் உரி மிட்டாயி
கொக்கு மிட்டாய்,
குச்சி குச்சி மிட்டாய் வாங்கிட்டு.
குறி குச்சி மிட்டாய், குருவி மிட்டாய் வாங்கி கொடுத்துட்டு வா.
குச்சி மிட்டாய் குருவி மிட்டாய் வாங்கிட்டு வரேன்.
சின்ன பிள்ளை அப்படியே சப்பிக்கிட்டே போய் சேருட்டு போய்
ஆ.
ஆ
உங்களோட நங்கையா குழந்தையா இருந்தால் போய் சொல்லிட்டு வா.
சரி சரி, என் நங்கையா குழந்தையா ஒருத்தையுமே வரலையே, என்ன பண்றது?
வருவாங்கல்ல.
அதான் நீங்க எல்லாத்தையும் விரட்டி அடிச்சிடுறீங்க. அவளுக்கு எங்க இருந்து வருவாளுக? எல்லாத்தையும் வச்சிருந்தா தானே வருவாளுக.
நாங்க விரட்டு, நீங்க வர்றோம்னு சொன்னா நீங்க வச்சுக்க வேண்டியதானே, நாங்க யாரும் தேவையில்ல.
நாங்க வாங்க வாங்க தான் கூப்பிடுறோம்.
ஆ.
நீங்க எல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே வந்து வழியை பார்த்து போன்னு துரத்தி விட்டுறீங்க. அப்புறம் அவ இங்க வந்து நாங்க விரட்டுறதுக்கு முன்னாடி நீங்களே அங்கேயே விரட்டிடுறீங்க.
துரத்தி விட்டு
அட நாங்கள் மாமியெல்லாம் வரட்டினா நங்கையா குழந்தையெல்லாம் கூப்பிட்டு ஒத்த வச்சு உட்காந்துக்குங்களேன்.
உங்களைய மீறி அவங்க இங்க வர முடியுமாங்கம்மா?
நாங்கள் என்ன சிங்கமா புலியா?
அதை விட பெருசுன்னு பேசுறாங்க எல்லாரும்.
சரி, அது ஆண்டவனுக்கு தான் தெரியும். போங்க,
சரி, போய் பார்த்துட்டு வர்றேன் நானும்.
பார்த்துட்டு வா, எப்படி இருக்குன்னு.
பார்த்துட்டு வா, பார்த்துட்டு வா. போயிட்டு வா சாமி, போய் பார்த்துட்டு வா.
பார்த்துட்டு வந்து
ஆ
ம்.
உங்களை பேசிக்கிறேன்.
ஆ.
சரி.